கிவுலோயா திட்டம் என்பது குடியேற்ற திட்டம் கிடையாது. இது ஒரு நீர்ப்பாசன திட்டம். நிச்சயமாக வடமாகாணத்துக்கு பல நீர் தேவைகள் இருக்கின்றது. விசேடமாக குடிநீர் பற்றாக்குறை தொடர்பான விடயம் இருக்கின்றது. அங்கே இருக்கின்ற பரந்த நிலப்பரப்புகளை விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. காரணம், அங்கே இருக்கின்ற விவசாயிகளுக்கு சரியான ஒரு நீர் தேவை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் இந்த கிவுலோயா திட்டத்தினூடாக அந்த விவசாயிகளுக்கு நன்மை அடையக்கூடியதாகத்தான் இந்த திட்டத்தை நாங்கள் முன்பாக செயற்படுத்த தயாராக இருக்கின்றோம். இதிலே கடந்த காலங்களில் கடந்த ஆட்சியாளர்கள் மேற்கொள்ள கொண்டு வந்த பல திட்டங்களில் சட்டவிரோதமான சில குடியேற்ற விடயங்கள் இடம்பெற்றிருந்தது. இனப்பரம்பலை குழப்புகின்ற விதமான பல விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எந்த வகையிலும் இந்த விதமான செயற்பாடுகளை நாங்கள் ஈடுபட மாட்டோம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். முக்கியமாக வடபகுதி மக்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தோடு இணைந்திருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்திலே எந்த ஒரு மாவட்டத்திலும் வெற்றி பெறாத, எந்த ஒரு மாவட்டத்திலும் அதிகூடிய பெரும்பான்மையை பெற்ற ஒரு இடமாக வடமாகாணமாக இருக்கின்றது. குறிப்பாக சொல்லக்கூடியதாக இருந்தால் அதிகூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தியை தான் கிடைக்கப்பெற்றிருந்தார்கள். எங்களது ஆதரவு, அந்த மக்களின் ஆதரவு தேசிய மக்கள் சக்திக்கு தொடர்ச்சியாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், அண்மைய காலத்தில் கூட ஜனாதிபதி அவர்கள் கூடுதலான திட்டங்களை வடமாகாணத்தை நோக்கி தான் செயற்படுத்தி கொண்டிருக்கின்றார். பல அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மக்களிடையே நல்ல ஒரு அபிப்பிராயம் எங்கள் ஜனாதிபதி மீதும் இருக்கின்றது. அதனை போன்று ஜனாதிபதி அந்த மக்கள் மீது நல்ல ஒரு நம்பிக்கையையும் அதே நேரம் பாசத்தையும் வைத்திருக்கின்றார் என நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே எந்த ஒரு வகையிலும் அந்த பகுதி மக்களுக்கு நாங்கள் எந்த ஒரு விடயங்களும் தவறான விடயங்களையும் செயற்படுத்த மாட்டோம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். கிழக்கு மாகாணம் புறக்கணிக்கப்படவில்லை, ஒரு தவறான கருத்து. தேசிய ரீதியாக இருக்கின்ற ஆசிரியர் பற்றாக்குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக நாங்கள் முதல் கட்டமாக ஒரு பரீட்சையினை நடத்துவது தயாராக இருக்கின்றோம். அதன் பின்னர் அந்தந்த மாகாணங்களுக்கு தேவையாக இருக்கின்ற அந்த தரப்பினர் எந்த இடங்களில் ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கோ அவர்களுக்கு ஏற்றார் விதமாக அந்த நேர்முக தேர்விலே தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் அவர்கள் பயந்தளிக்கிறது, மாகாணங்கள் ரீதியாக பயந்தளிக்கிறது நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இதிலே எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. தேசிய ரீதியாக அனைத்து அதாவது ஆசிரியர் பற்றாக்குறைகளை நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் என்ற ரீதியிலே மேற்கொண்டிருக்கின்றோம். இதிலே இன்னும் ஒரு விடயம் குறிப்பிட வேண்டியிருக்கின்றது. மயிலத்தை மாதவனை தொடர்பான பிரேயம் பேசப்பட்டிருந்தது. உங்களுக்கு தெரியும், அதிலே 3000 ஏக்கர் பெறுமதியான காணிகளை நாங்கள் விடுவிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம். அதிலே முதற்கட்டமாக மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான 1400 ஏக்கர் காணிகளை வெகு விரைவாக நாங்கள் விடுதலை செய்ய தயாராக இருக்கின்றோம். அதற்கான நடவடிக்கைகள் இப்போது ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதனை போன்று ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வனத்துக்கு சொந்தமான அந்த காணிகளை, மிகுதி காணிகளையும் வனத்துக்கு சொந்தமான அந்த காணிகளையும் விடுவிப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம். ஒட்டுமொத்தமாக இந்த எங்களது மேய்ச்சல் தரைக்கான தேவையினை நாங்கள் வெகு விரைவில் பூர்த்தி செய்வோம். கடந்த காலங்களைப் போன்று வன இலாக்கா இப்போது எந்த ஒரு அரசியல் மயப்படுத்த ஒரு வேலை திட்டத்தை முன்னெடுப்பதில்லை. உங்களுக்கு தெரியும், இப்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அனைத்து அரச இயந்திரங்களையும் சுதந்திரமாக வேலை செய்வதற்காக நாங்கள் இடமளித்திருக்கின்றோம். நாங்கள் எந்த ஒரு அரசியல் தலையீடுகளையும் மேற்கொள்வதில்லை. இதேமாக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தங்களுக்கு இருக்கின்ற நடவடிக்கைகளை, தாங்கள் என்ன செயற்பாடுகளை தங்கள் வன திணைக்களத்தினூடாக மேற்கொள்ள வேண்டுமோ அதனை அவர்கள் செயற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். தனியாருக்கு சொந்தமான காணிகளையோ அல்லது ஒரு தனிப்பட்டவர்களுக்கு சொந்தமான காணிகளோ அபகரிக்கின்ற நோக்கத்தில் வன திணைக்களம் ஈடுபடாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதே போன்று எல்லைப்படுத்தும் போது வனவிலாங்கா தங்களது எல்லைகளை நிர்ணயிக்கும் போது அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பிரதேச செயலாளர்கள், கிராம மட்ட அமைப்புகள், விவசாயிகள் என எல்லாரையும் ஒன்று சேர்ந்ததாகத்தான் அந்த செயற்பாடுகளை அவர்கள் முன்னெடுத்து கொண்டு வருகின்றார்கள். ஆகவே இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலே எந்த ஒரு தவறுகளும் இடம்பெறாது என்பதை ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.